எப்படி பார்க்குறீங்க? இந்திய அணி ஒரு செக் வச்சிருக்கு அப்படின்னு மத்தியானத்துலேருந்து பரவலாக அந்த கருத்தாக்கங்கள் பேசப்பட்டு வருது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இது வந்து சாதிகள் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோட்பாடில் இருக்கக்கூடியது. தமிழ்நாட்டில் பல இடத்துல சாதி பேர்கள் இருக்கக்கூடிய தெரு எல்லாத்தையுமே நீக்கினதை பார்த்தோம்.
ம் ம்
கடைசியில் அவங்க வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் பின்னாடி ஒரு சாதி பேர் தான் இருக்குது.
ம்
அதை எடுத்துட்டு வாங்க, நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுறோம் திமுகவில் தைரியமாக சொல்ல முடியுமா?
ம்
எங்களுடைய கோட்பாடு இதுதான் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்
ஃபர்ஸ்ட்லேயே வந்து திமுக அங்கே மியூட் ஆகிட்டாங்க.
ம்
ரெண்டாவது பாயிண்ட்டு, இது வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக செக் பாயிண்ட்லாம் இல்லைங்க. இவர் சொல்கிறாரு நிறைய பட்டியலிட்டு போனார், இது பண்ணல அது பண்ணல.
ம்
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மீன்வளத்துறைன்னு ஒன்று இல்லாத போது இந்த அரசு வந்தால் மீன்வளத்துறைன்னு அமைச்சகமே கிரியேட் பண்ணதை பார்த்தோம்.
ம்
அப்படி பண்ணால் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு பத்து லிஸ்ட் இவங்க கொடுப்பாங்க, இவங்க பத்து, இவங்களுக்கு முன்னாடி இருந்த போது இருந்த ஒரு இணையமைச்சர் தான் நீட்டு கையெழுத்து போட்டாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இது அப்படியே பரஸ்பர குற்றச்சாட்டாக போகுது.
ம்
அதுதான் தொடக்க புள்ளியே நீட்டுக்கு அப்படின்னு சொல்லி திமுக ஏற்றுக்க முடியுமா அதை?
ம்
ஸோ அதனால அதை கடந்து பார்க்கும்போது செக்மேட் எங்கன்னு பார்த்தா ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் தான் செக்மேட் வைக்கிறாங்க.
ஆமாம், என்டிஏ கூட்டணிக்கு.
ஏன்னா அங்க இல்லை, ஏன்னா இந்திய அதான் அவங்க என்ன ப்ரூவ் பண்றாங்க, இல்லை அவங்க என்ன ப்ரூவ் பண்றாங்க.
ம் என்ன க கலட்டி விட்டீங்க. ம்
நேற்றுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து தன்னிச்சையாக சப்போர்ட் பண்றேன்னு அவர் சொல்லிட்டார், போய் மீட் கூட பண்ணல.
ஆமாம். ம்
ஸோ இப்போ ஒரு ஆல்ரெடி அங்கே ஒரு என்ன சொல்ல துணை முதல்வருக்கும் முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கும் வந்து ஒரு ஒரு பனிப்போர் இருக்கிற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வருது. அப்படி பார்த்தோன்னு நம்ம எப்படியாவது ஒரு குழப்பத்தை இதை கிரியேட் பண்ணி நம்ம இங்கேருந்து கொண்டு வந்தால் நம்ம கைவிட்டு போன ஆந்திரத்தை கேப்சர் பண்ண முடியுன்ற ஒரே ஒரு குறிக்கோளை தான் காங்கிரஸ் இதை பண்ணியிருக்காங்க.
ம்
ஏன்னா இல்லை மற்றபடி இல்லை, ஏன்னா இது டெஃபினட்டாக இந்த தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணி வந்து தோல்வியை தான் தழுவ போகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
சரி.
இதுக்கு முன்னாடி நிறுத்தினா எல்லா கேண்டிடேட்டுமே அப்படித்தானே யோசிச்சு பாருங்க.
ம் ம்
கன்வின்ஸ் பண்ணி கன் பண்ணி தான் நிற்க வைக்கிறாங்க.
ம்
அதை ஏற்றுக்கொண்டு அவங்க நிற்கிறாங்க பாவம். கடைசியில் நான் என்ன சொல்ல, இதுக்கு முன்னாடி வேட்பாளராக நிற்கப்பட்ட மார்கரெட் ஆல்வா இருக்கட்டும் சரி, இவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இப்போ நீ கடைசியில் என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க.
ம்
ஏதாவது ஒரு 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 அவங்கள ஒரு டியூ கிரெடிட்ஸோட சரி, நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு துணை ஜனாதிபதிக்கு வந்து நீங்கள் போட்டியிட்டீங்க, ரொம்ப நன்றி, கட்சியில் ஒரு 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 பெரிய பொறுப்போ இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துல இதோ இதோ ஏதாவது கொடுத்தாங்களா, அவங்க ஒரு ரெக்கக்னிஷனே இல்லாமல் பண்ணிட்டாங்கல்ல, அதுவே ஒரு பெரிய பயமா இருக்கிறது.
ம் ம்
தோல்வியை தவிர்த்துட்டா அப்புறம் என்ன இருக்கு? இப்போ இவர் வரத்துக்கு இவரோட ரெண்டு பேக்ரவுண்ட் பாருங்களேன். ஒன்று வந்து இவர் ஏற்கனவே ஒரு ஆந்திரா முத சாரி தெலுங்கானா முதல்வர் அவருடைய ஒரு இந்த மாதிரி ஒரு உயர்மட்ட குழுவில் ஒரு ஆலோசகராக இருக்கார்.
ரேவந்த் ரெட்டி.
ரேவந்த் ரெட்டியோட ஒரு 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 கல்வி சம்பந்தமான ஒரு குழுவில் வந்து இவர் ஆலோசகராக இருக்கார்.
ம்
அதனால முன்மொழியப்பட்டது ரேவந்த் ரெட்டி மூலமாக தான் இருக்கிறது.
ம்
அதுக்கு முன்னாடி இவரே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இஸ்ரேலுக்கு இந்தியா அமுனேஷன் சப்ளை பண்ணக்கூடாதுன்னு பல இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பிரபலங்கள் கையெழுத்து போட்டு அமிச்சாங்க. அதுல முக்கியமான பிரபலமும் இவர்.
ம்
ஸோ ஒரு தேசிய சிந்தனை, அதாவது இந்தியா அப்படின்ற ஒரு அரசு வந்து இந்திய அரசு ஒரு கோட்பாடு எடுத்து ஒரு கொள்கையோடு இருக்கும்போது அதற்கு எதிராக நீங்க வந்து இஸ்ரேலுக்கு நீங்க வந்து அமுனேஷன் சப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டவர் இவர் ஒருத்தர்.
ம்
நீங்க ஒரு ஒரு நாட்டின் உயரிய பதவிக்கு வரும்போது தேசிய சிந்தனை தான் நீங்க பார்க்கணும்.
ம்
எப்படி இப்போ நீங்க சொல்லக்கூடிய
இல்லை, இவருக்கு தேசிய சிந்தனை இல்லைங்கிற முடிவுக்கு எப்படி வர்றீங்க?
இல்ல என்ன இல்ல அது ஒரு எக்ஸாம்பிள் தான் சார் நான் சொன்னேன்.
ம்
அது அது பின்னாடி அவருடைய பேக்ரவுண்ட் நம்ம போக போக நமக்கு தெரியும். அது ஒரு இப்போ இவங்க ஈஸியா இல்ல ஈஸியா என்ன சொல்
ம் இல்லை இல்லை நீங்கள் சொல்றது எப்படி வரும்னா, இல்லை இல்லை சுதர்சன் ரெட்டி ஆதரிக்காதவங்க எல்லாருமே தேசிய சிந்தனை இல்லாதவங்கன்னு சொல்ல வருவீங்களா?
அப்படி இல்ல, சரி அவரோட ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
அதுக்கு பின்னாடி அவர் எப்படி அவரோட பேக்டிராப் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ இவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க சிபிஆர் அவர்கள் ஆர்எஸ்எஸ் சிந்தனை ஏற்கக்கூடியவர் அப்படின்னு.
ம் ம்
அப்ப ஆர் வெங்கட்ராமன் என்னவா இருந்தார் சார்? அவர் எந்த சித்தாந்தத்தில் இருந்தார்? திராவிட சித்தாந்தத்தில் இருந்தா வந்தாரு.
ம்
முதல் முதல்ல துணை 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 ஜனாதிபதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் விட்டுருங்க. அப்ப இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு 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 கீழ்த்தரமான அரசியல் கிடையாது.
ம்
நீங்க ஆர் வெங்கட்ராமன் இருக்கும்போது நீங்க என்ன இருந்தீங்க, என்ன உங்களோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லுங்க. அவர் திராவிட சித்தாந்தத்திலிருந்து வந்தவர். அவரு தமிழரா இல்ல திராவிட சித்தாந்தத்தை ஏத்தவர்?
ம்
அவரு காங்கிரஸ் கட்சிக்காரர். அவர் சிந்தனை என்ன ஓடும் அவருக்கு? காங்கிரஸ் கட்சியோட சிந்தனை தானே ஓடும் அவரு.
சரி.
அவர் எப்படி செயல்பட்டார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அது அவர் எதனால துணை ஜனாதிபதி ஆக்கப்பட்டான்றது தெரியும்.
ம்
ஜெய்சிங்குக்கும் ராஜீவ்காந்திக்கும் கடுமையான ஒரு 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 முற்றல் இருக்கும்போது வந்து டைரக்டா என்ன பண்ணிட்டாரு, பிரதமர் தூக்கி எல்லாத்தையும் வெங்கட்ராமனுக்கு அனுப்ப ஆரம்பிச்சார். ஸோ ஹிஸ்டரி நீங்க பாருங்க. என்னைக்காவது நான் என்ன சொல்றேன், தமிழர்களை முன்னேற்றி ஒரு ஒரு மிக ஒரு உயரிய பதவிக்கு நீங்க எடுத்துட்டு போய் ஏதாவது திமுக யாரையாவது பண்ணிருக்கேன்னு காமிக்க முடியுமா?
Right, okay. இப்போ இவர் கருணா கூட கேட்டார்ல, ஒடிசால வந்து பாண்டியனை வந்து இப்படிலாம் ஒரு ஒரு தமிழன் ஒடிசாவை ஆளலாமா அப்படின்னு அமித்ஷா ஆவேசமா கேட்கிறாரு. பிரதமர் மோடி புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் கருவூல சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. கூடுதலா சோசியல் மீடியால நிறைய அவர் வந்து வேட்டி சட்டை போட்டு பழைய தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரி அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாமே அவரை ரொம்ப மட்டமா சித்தரிச்சு பாஜக வீடியோ வெளியிடுறாங்க. அப்ப எல்லாம் வராத தமிழர்கள் மீதான ஒரு அக்கறை இப்ப உச்சபட்ச பதவியில உட்கார வைக்கணும்னு வந்தா நாங்க சந்தேகப்படுவோமா மாட்டோமான்னு கேட்கிறாங்க. என்ன பதில்?
ஆ, இது ரொம்ப கரெக்டான கேள்வி. சரி, ஒரு மாநிலத்துடைய தேர்தல் அது.
ம்
அந்த மாநிலத்துடைய தேர்தலில் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம், அம்மையார் மறைந்த பிறகு நான் தான் அடுத்த தலைவி அப்படின்னு சொல்லி இன்னொரு அம்மையார் வரும்போது பார்த்தோம்.
ம் ம்
ஸோ அதுக்கு ஒரு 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 நெரேட்டிவ் அரசியல், அதுக்கு ஒரு எதிர் அரசியல் செய்த மாதிரி ஒரிசால அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the பிரச்சனையில் இது ஒரு பிரச்சனை. பட் ஒட்டுமொத்த ஒரிசா மக்களையும் இழிவுபடுத்தி இந்த ஒரு பிரச்சனைக்காக தான் ஓட்டு போட்டாங்கன்ற சொல்ல முடியாது.
இல்ல அவங்க ஓட்டு போடுறத சொல்லலைங்க.
ஒரிசால இல்ல இல்ல வெயிட், ஒரிசால இரு வெயிட் பண்ணுங்க, முடிச்சிடறேன்.
ம்
ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருக்கிறது.
ம்
காங்கிரஸ் கட்சி அங்கே செயல்படவில்லை.
ம்
பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தலுக்கான யுக்தியை எடுத்துக்கொண்டு அல்ல இல்லைங்க நான்
அப்படி சொல்லலாம்ல. இல்ல நான் என்ன கேட்கிறேன் நவநீத், இதை ரெண்டா பிரிக்கலாம். நான் சொல்றேன், இப்ப பாண்டியன் தவறான நிர்வாகம் செய்யறாரு, ஊழல் செய்யறாரு, முறைகேடு செய்யறாரு, அவரை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்துங்க, அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்றது வேற. ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு கேட்கறது வேற. உங்களுடைய பூரி ஜெகநாதர் கோவில் சாவி, கருவூல அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்றது வேற.
சார் அதுதான் இந்த பாருங்க இந்த பாருங்க
நீங்க பாண்டியனை தனிநபரா பார்த்து அவர் மீதான முறைகேட்டு புகாரை வச்சு அவரை நீக்குங்கன்னு சொல்றது வேற. அவர் தமிழன் அடையாளத்தை குறிப்பிட்டு சொல்வதுங்கிறது வேற. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு.
சார், நான் திரும்பவும் சொல்றேன்.
அவர் டிஃபாக்டோ சீஃப் மினிஸ்டர்னு சொன்னாங்க, அதை நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணல.
இல்ல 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 நான் என்னுடைய see என்னுடைய பார்வையில் வந்து அரசியல் அந்த ஒரிசா மாநில அரசியல்ல எது தேவையோ அதான் பேசியிருக்காங்க.
ம் ம்
இதுல வந்து யாரை கொச்சைப்படுத்தணும்? இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
நம்மள அன்சல் பண்ற
ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல அரசியல் தலைவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. ஆ இரு, அப்போ நம்ம பேசலாம்.
இருக்காங்க. ம்
சட்டமன்றத்திலே வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து முதல்வருக்கு வந்து ஒரு ஒரு அதிமுக எம்எல்ஏ வந்து தெலுங்குல கூட அவர்கிட்ட பேசின இதெல்லாம் இருக்கு.
எஸ், கோபிநாத் தான் ரைட்.
ஸோ ஸோ ஒரு ஒரு என்ன இல்லை சாரி ஏதோ சொல்ல வந்தீங்க.
ம் இல்ல, கோபிநாத்
கிருஷ்ணகிரி எம்எல்ஏ கோபிநாத்
ஆ ஆ ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன், அந்த மாநிலத்துடைய அரசியலுக்கு அது தேவைப்பட்டது, அதை கையாளுறாங்க.
கிருஷ்ணகிரி எம்எல்ஏ. ம்
இப்போ இவங்க சரி, இவங்க வந்து இது நீங்க சொல்றது நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது
சார் பதில் சொல்றது வேற, நீங்க தமிழங்கிற அடையாளத்தை வந்து கொச்சைப்படுத்துறதுங்கிறது வேற.
சார், நான் அதுதான் சொல்ல வந்தேன் சார். நான் நான் பாரு, நான் கொச்சைப்படுத்துறாங்கன்றது நான் இந்த பாரு, நான் நான் திரும்பவும் சொல்றேன்.
ரைட், உங்களை சொல்லலைங்க. ஆ
இன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன் சார், ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
வரேன் வரேன் திரு பாலச்சந்திரன் வரேன். ம்
இன்னைக்கு கிரிக்கெட் ஆடுறச்சா ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஓய்வு பெறுகிறார் ஆஸ்திரேலியால திடீர்னு.
ம்
எதனால ஓய்வு பெற்றார்? அவருக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்பட்டதா? தமிழன் என்றனால வந்து அவர் சரியா பால் போடலன்னு சொல்ல முடியுமா நீங்க?
யார் சொன்னா அப்படி?
இல்ல கேக்குறேன். அவர் திடீர்னு அனௌன்ஸ் பண்றாரு சார், ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாரு சார்.
அப்படி யாராவது சொன்னா தப்புங்க.
இல்ல நான் என்ன தெரியுமா சொல்றேன், அதனால ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
ம்
அந்த ஒரிசா இடத்துல அவருடைய நிலைமை என்ன, அவங்களுடைய அரசியல் நரேட்டிவ் என்னன்றதை அவங்க பாக்குறாங்க.
ம்
நீங்க நான் என்ன கேட்கிறேன், அது தவறுன்னு தவறு ஒத்துக்கலாம்.
சரி. ம்
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க திமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி உயரிய பதவிக்கு நீங்க யாரும் நாமினேட் பண்ணிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ம் ம்
நாங்க திராவிட கொள்கையை ஏற்றவங்களை மட்டும்தான் நாங்க முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது, கஷ்டம் இல்லையா?
ரைட். ம் ம்
தமிழர்களா முன்னேற்ற பாருங்களேன். ஏன் திராவிட கொள்கையை ஏற்றவங்களை மட்டும் தான் நீங்க முன்னேற வைக்க முடியும்னு எப்படி யோசிப்பீங்க?
சரி.
பாலச்சந்தர் சார் ஃபண்டாஸ்டிக் பாயிண்ட் ஒன்று சொன்னாரு.
ம்
ஒரு நாட்டு, அதாவது நாட்டை ஆளக்கூடிய அரசுடைய கோட்பாடு அப்படின்னு பிரின்சிபல். அப்போ பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடியது நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியோட கோட்பாடா இல்லை இந்தியாவோட கோட்பாடா? அது இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரித்து என்ன வேணா பேசலான்றீங்க. அப்போ
யார் பேச
நான் அப்படி சொல்லலையே.
இல்ல அவர் சார் சொல்றாரு.
பேசிட்டு தானே இருக்காங்க,
அப்படி
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல
சொல்லலைங்க. இல்ல இல்ல,
பேசிட்டு தானே இருக்காங்க.
இல்ல
அப்படி இன்டர்பிரேட்
காங்கிரஸ் கட்சி தானே
இல்ல சார்,
பண்ணக்கூடாதுல்ல. அவர் சீனியர் ஐஏஎஸ்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி
அவர்
ஆபீசரு.
பேசுறாங்க.
Let me clarify.
இஸ்ரேலுக்கு சொன்னார்னா நான்
இல்ல,
சிந்துவனம் ஆபரேஷனே
No no நீங்க இது மாதிரி சொல்ற, இங்க
பாகிஸ்தானுக்கு சொல்லுவேன்.
சந்தேகப்படுறாங்க சார்.
இஷ்யூ பேஸ் தான் பேசணும்.
பாருங்க, இது மாதிரி இது மாதிரி குதர்க்கமா, இங்க
பாகிஸ்தானுக்கு சொல்லக்கூடிய
இல்ல சார்
பாருங்க நவநீத்,
வீரியம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல.
இரு சார், அப்படி சார்
இருங்க ஒரு நிமிஷம், நான்
ஏன் நீங்க இலங்கையை சொல்லல?
சார் நான் இல்ல நான் அதுதான்
இல்ல நானே கிளாரிஃபை பண்றேன்.
ஏன் நீங்க பங்களாதேஷ சொல்லல?
இல்ல
நான் சொல்றேன்,
ஏன் நீங்க மியான்மரை
நவநீத் வந்து இல்ல
நான் திரும்ப
சொல்லல?
நேர்மையாக, நவநீத் வந்து அவருக்கு உள்ள ஹிஸ்டரி என்னன்னா நேர்மையாக வாதிடக்கூடியவருங்கிறது அவர் ஹிஸ்டரி.
சொல்றேன், நான் திரும்ப சொல்றேன். எனக்கு சி இதை பாருங்களேன், அவருக்கு
நீங்க ஏன் இப்படி குதர்க்கமா போறீங்க? நான் வந்து நம்முடைய எதிரி நாடு ஒண்ண சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க அப்படின்னு
இல்ல சார் கிளாரிட்டிக்காக தான் சார் கேட்கிறேன், நான் வேற ஒண்ணு கேட்கல.
அவர்
பேசுறேன். நீங்க
எப்படி எதிரி நாடுன்னு சொல்ல
பாகிஸ்தானுக்கு ஆதரவு நீங்க
ஆப்வியஸ் பண்றீங்க
முடியும் சார்?
இன்டர்பிரேட்
எப்படி
நவநீத், நீங்க பேசுறது
பண்ணக்கூடாதுல்ல, அது
எதிரி நாடு சொல்ல, அதுக்கு
ரொம்ப தப்பா
தப்பு இல்ல.
தான் சொல்ல வரேன்.
இல்லையா?
இல்ல
அவர் senior bureaucrat.
No, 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 நீங்க நீங்க வந்து இது கொண்டு வராதீங்க.
இல்ல இல்ல அதுக்கு அதுக்கு தான் நான் அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் வரேன் அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் வரேன் சார்.
நான் வந்து சொன்னா நம்ம இருங்க, நான் முடிச்சுக்கிறேன் நவநீத், அதுக்கு நீங்க சொல்லுங்க.
சரி இருங்க இருங்க, அவர் சொல்லிட்டோம்.
நம்முடைய நாட்டுக்கு எதிரான ஒரு நாட்டுக்கு எதிராக இந்திய அரசு ஒரு முடிவெடுத்தால் அதை விட்டுட்டு பாகிஸ்தானை ஆதரிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுக்கலாமான்னு கேக்குறீங்க. அப்படி முடிவு யாரும் எடுத்தாங்களா? ஏன் அஞ்சு நாள் போர் நடந்தது, அந்த போர்ல எத்தனை ஓட்டை இருந்ததுன்னு போர் சமயத்துல சொன்னாங்களா? எல்லாரும் போர் முடிகிற வரைக்கும் அரசு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்கு பதில் சொல்லாம ஓடுற அரசாத்தான் இந்த அரசு இருக்கிறது உண்மை. அதனால இஸ்ரேல்ங்கிறது வந்து இன்னொரு நாடு. நீங்க சொல்றீங்களே இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அங்க கல்ஃப்ல வந்து எத்தனை முஸ்லீம் கண்ட்ரிஸ் இருக்கு, நம்ம நாட்டுடைய முஸ்லீம் பாப்புலேஷன் என்ன? அப்ப அவங்ககிட்ட வந்து நம்ம அவங்கள விரோதிச்சுக்கிட்டோம்னா அதனுடைய இம்பாக்ட் என்ன? இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். இந்த போர் ஆரம்பிச்ச உடனே இஸ்ரேலை ஆதரிச்சு இந்திய பிரதமர் ஒரு அறிக்கை விட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொன்னாங்க, we are consistent, ரெண்டு பேரும் வந்து சமாதானமா போன்னு சொன்னாங்க. அப்ப பிரதமர் மேல நடவடிக்கை எடுங்களேன். உங்க தேச கொள்கைக்கு எதிராக பேசிட்டாரே முதல்ல, அவர் மேல நடவடிக்கை எடுங்களேன்.
சரி ரைட், சொல்லிருங்க நவநீத்.
எதுக்கு இந்த மாதிரி பத்தி பேசுறீங்க?
சார் அவரு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்றாரு. நான் சிம்பிளா கேட்டேன். அவர் ஓட்டை இருக்குலாம் சொன்னாரு, அவர் ப்ரூவ் பண்ணட்டும், அவர் எங்க ஓட்டை இருக்குன்றது கோர்ட்ல கொடுக்கட்டும் வித் டியூ ரெஸ்பெக்ட்.
சரி ரைட் ரைட் ரைட். ம் ம் ம்
இப்போ சார் ஒன்று சொன்னார், ஆப்கானிஸ்தான் உடைய நிலைப்பாடு இந்தியா என்னன்னு யாருக்கா சொல்ல சொல்லுங்களேன். இப்போ இங்க இருக்கக்கூடிய அமர்வில் யாரோ ஒருத்தர் பட்டுன்னு ஒன்று சொல்ல சொல்லுங்க. ஆப்கானிஸ்தான் உடைய நாட்டுக்கு மேல யுனைடெட் general நேஷன்ல இப்போ ஒரு இது மூ இது கொண்டு வந்தாங்க, ஒரு மோஷன் கொண்டு வந்தாங்க. இந்தியாவோட நிலைப்பாடு என்னன்னு மட்டும் யாரையா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க.
ம்
சொல்லுங்க.
ஆதரிச்சது.
அதாவது ரொம்ப ரொம்ப இல்ல ரொம்ப எளிமை இல்ல இல்லைங்க, ரொம்ப எளிமையான விஷயம்.
ஆ என்ன நிலைப்பாடு? ஆ சொல்லு. ஆ
இன்னைக்கு டாபிக்கை என்ன பேசிட்டு இருக்கிறோம், இந்த டாபிக் ஒட்டி திரு புரட்சி கவிதாசனும் பேசல, நவநீத் இல்ல இல்ல நான் இப்ப இல்ல பதில் இல்ல.
ஒட்டிக்கு தான் சார் வரேன். நீங்க பதில் இல்ல, அவ்வளவுதான். பதில் இல்ல, பதில் இல்ல.
நீங்க இப்போ இப்ப பாட இல்ல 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 ஒரே கேள்வி இல்ல sir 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 internet sir internet international அஃபேர்ஸ்ல நீங்க ரொம்ப எக்ஸ்பர்ட் இல்ல.
அவர் ஒரு வார்த்தை சொன்னார்ல, பாலஸ்தீனத்துக்கு அவர் வார்த்தை சொன்னார் சார். வெயிட் பண்ணுங்க சார், நான் முடிச்சிடுறேன், நான் முடிச்சு என் time sir. அவர் பாலிஸ் இல்ல இல்ல
சரி ரைட்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பாலஸ்தீன் என்ற ஒரு அரசை
இல்ல இல்ல இல்ல
சார், நானும் ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
முதல் முதலில் அங்கீகரித்த நாடு எது?
சார், நானும் ஒரு
சார் வெயிட்
அந்த நாட்டை அந்த
கேள்வி கேட்கிறேன் சார்.
சார்
சரி
எனக்கு ஒரு
பாலஸ்தீன நாட்டை சார்
சரி ரைட்.
கேள்வி, எனக்கு ஒரு
பாலஸ்தீன நாட்டை
சரி கேளு.
கேள்வி இருக்கு சார்.
அங்கீகரித்த நாடு எது?
சரி ஓகே.
இல்ல
இல்ல இல்ல
முதல் முதல்ல அங்கீகரித்த நாடு
இல்ல
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வந்துடலாம்
எது?
இல்ல,
இல்ல இல்ல முடிச்சு
நவநீத்.
எனக்கு ஒரு
சார்
சப்ஜெக்ட்
கேள்வி இருக்கு சார்.
ஓகே ஓகே ரைட்.
சார்.
பாலஸ்தீனத்தை முதல் முதல் அங்கீகரித்த நாடு எது?
சரி இருங்க இருங்க, அவர் பேசிட்டு அவரு வா.
இந்தியா.
இல்ல
சரி சரி
இந்தியா. இப்ப இந்திய அரசு இன்னமும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தானே? நீங்க எது அங்கீகரிக்கலையா? நீங்க டீ ரெகக்னைஸ் பண்ணிட்டீங்களா?
இல்ல முடிச்சிரு. அதுக்கு பதில் ரெண்டுத்துக்கு சேர்த்து பதில் சொல்றேன்.
சரி சொல்லி. இல்ல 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 வாங்க.
ஆப்கானிஸ்தான்ல வந்து business ஆஸ் யூஷுவல், அங்க ஒரு குழப்பமும் இல்லைன்னு இந்தியா வந்து யுனைடெட் நேஷனல் அசம்பிளில ஓட் போட்டு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீங்க எல்லாரும் எதிரா எதிரா பேசக்கூடிய இந்தியா தான் போய் போட்டுட்டு வந்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல ஒரு குழப்பம் இல்லைன்ட்டு. நீங்க பாலஸ்தீனத்துக்கு போன முதல் இந்திய பிரதமர் யாருன்னு சொல்லுங்களேன்.
சரி இல்ல சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம்.
நீங்க சொல்லுங்க.
இல்ல நவநீத், இது என்ன
ஆ
ஆப்கானிஸ்தான் மேல எந்த
இங்க
இல்ல சொல்லுங்க.
பிரச்சனையும் யாருக்கும் இல்லைங்க.
குயிஸா நடக்குது?
இல்ல இல்ல அவர் சொன்னதுக்காக சொல்றேன்.
இங்க வாங்க, இங்க வாங்க, சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
அடுத்த பாயிண்ட் இல்ல அடுத்த அடுத்த பாயிண்ட் அவர் சொன்னாரு. அவர் ஒரு கம்பேர் பண்ணாரு. திரு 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 சிபிஆர் உடைய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல அவருடைய கருத்து என்ன சொன்னாரு.
ம்
அப்போ வந்து மெட்ராஸ் அப்படின்னு தான் இருந்தது, மெட்ராஸ் பிரொவிடென்சியா அப்படிதான் இருந்தது அது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு நம்ம வந்து மெட்ராஸை வந்து தமிழ்நாடா மாத்திரோம். அந்த அர்த்தத்துல அவர் சொன்னாரான்றது சிபிஆர் கிட்ட கேட்டுக்கணும்.
ம்
நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அர்த்தத்தை எடுத்து பேசினா அது தப்பா தான் இருக்க போகிறது.
சரி ரைட்.
நான் அதை ஒத்துக்கிறேன். ரெண்டாவது விஷயம், அப்ப இவர் சொன்னார் இல்லையா, அவர் முதல் பாயிண்ட்டுக்கு அவர் சொன்னதுக்கு அவர் சொன்னார், அந்த அந்த இவர் ஜட்ஜு அவர் சொன்னார்ன்றதுக்கு, அதாவது சனாதனத்துக்கு எதிராக இருக்க வேண்டும் சொல்லும் போது அந்த மூமெண்ட்லயே அவர் அந்த பேர்ல இருக்கக்கூடிய ரெட்டின்றது பேர் எடுத்திருக்கலாம்ல
ம் ஓகே,
இல்லைங்க.
சார். வெயிட் பண்ணுங்க சார்,
நீங்க சார்
சரி, ரைட் ரைட். இல்லை அவர் முடிச்சிட்டு அடுத்து நீங்க முழுசா சொல்லுங்க சொல்லுங்க.
வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க சார். இவ்வளவு ஒருத்தர் எழுதக்கூடிய இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல பேர் அவங்களோட பேர்ல வந்து சாதி பேர் நீக்கி விட்டு எவ்வளவு தமிழ் பேர் எடுத்திருக்கிற தலைவர்களை நம்ம பார்த்திருக்கோம்.
ம் சரி.
திமுக இருக்காங்க சாதி பேர் வேண்டாம்னு சொல்லிட்டு.
ம்
அப்ப அப்படி இருக்கிறவரை எடுத்துட்டு இருக்கலாம்ல அப்படின்றது என்னோட பாயிண்ட் சார்.
ம்
இன்னும் ஃபைனலா என்ன சொல்றேன் சார், சொல்லுங்க.
சரி, ஒரு சின்ன சந்தேகம் ஒண்ணுங்க. இப்ப சாதி ஒழிப்புல திமுகவுக்கு நம்பிக்கை இருக்கா உங்களை கேட்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
அப்ப நீங்க ஏன் அவங்கள மட்டும் கேள்வி கேட்குறீங்க?
சார் நான் என்ன சொல்ல, அவங்க நிக்க நான் இல்ல அவங்க நிக்க சார், அவங்க அவங்க நிக்கக்கூடிய வேட்பாளர் இல்ல இருக்குன்னு தான் நான் என்னுடைய
ரெட்டிங்கிற பேரை எடுக்கணும்னு நீங்களும் அதுல வந்து ஒரு பார்ட்னரா வாங்க. இல்லைங்க, சாதி ஒழிப்புல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்போது ரெட்டிங்கிறத எடுங்கன்னு நீங்க கிளைம் பண்ணி பேசுங்க.
டெஃபினட்டா இருக்கு சார்.
ஏன் அவங்க அதை செய்யலன்னு கேக்குறீங்க?
சார் நான் என்ன சொல்றேன், நீங்க நான் வந்து போய் அவர் போய் சுதர்சன் ரெட்டி கிட்ட சொல்லலாம், நீங்க தான் இருக்கங்க நாமினேட் பண்ணுங்க, நீங்க நாமினேட் பண்ணும்போது சொல்லுங்கன்ற அவங்க சொல்லணும்னு தானே சொல்ல, அவங்க கோட்பாடு அதுதானே இருக்குன்ற.
உங்களுக்கு சமூக நீதியில நம்பிக்கை இல்லையா? அப்ப அவங்க தான் உண்மையான அத்தாரிட்டியா சமூக நீதிக்கு? ம் உங்களுக்கு அந்த கோட்பாடு இல்லையாங்க?
ஏன்னா அவங்க தான் இதுல இன்னொரு லாஸ்ட் பாயிண்ட் சார் எனக்கு இருக்கு சார், நான் போய் சொல்லதான் சார் முடியும்.
என்னங்க? சரி, ஓகே, ரைட், ஓகே, ஃபைன்.
இவங்க லாஸ்ட் பாயிண்ட், ஒரு கமலா ஹாரிஸுக்கு தமிழ்நாட்டில் கொண்டாடுறோம்.
ம் ம்
எங்க அமெரிக்கால துணை அதிபர் தேர்தலுக்கு அவங்க வாழ்ந்த இது தமிழ்நாட்டில் இந்த இடத்துல மன்னார்குடியில் இருக்காங்கன்னு போயிட்டு அந்த மன்னார்குடியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ கூட போய் அங்கெல்லாம் போய் ஒரு ஒரு கொண்டாட்டம் பண்ணு.
எஸ், ஆமா, எஸ், ம்
அந்த உணர்வு இருக்க வேண்டாமா உங்களுக்கு? நான் வேற ஒன்றும் கேட்கல, உங்களுக்கு கொள்கை ரீதியாக இருக்கல, குறைஞ்ச வெளில நீ ஓட்டு போடாதீங்க
சரி, ம் சரி. ஆந்திரால சந்திரபாபு நாயுடுக்கு என்ன உணர்வு இருக்கணும்?
சார். அது சந்திரபாபு நாயுடு கால. நான் திரும்ப சொல்ல, வெங்கையா நாயுடு நிக்க வைக்கும் போது பாருங்க, நான் தமிழ்நாட்டுல பத்தி பாருங்க, இப்போ நான் சொல்றேன், வெங்கையா நாயுடு பத்தி பேசும்போது இங்க தமிழ்நாட்டுல இருந்து எல்லாரும் போட்டா தான் போட்டாங்க.
சரி, ரைட் ரைட், ஃபைன், நன்றி.
இந்தியா தேசிய சிந்தனையில இருக்கிறவங்க தான் ஓட்டு போட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஜெக்தீப் தன்கருக்கு நீங்க சொன்ன அதே தன்கருக்கு மம்தா பானர்ஜிக்கும் கடுமையான பணிப்பு இருந்தது.
ஓகே, ம் சுருக்கமா சுருக்கமா.
கடைசியில அவர் துணை ஜனாதிபதி எலெக்ஷன்ல மம்தா பானர்ஜி கட்சி போட்டுதா ஓட்டு?
ம்
அதாவது புரட்சி கவிதாசன்.
போட்டாங்களா ஓட்ட? ஓடி போனாங்க.
ம் ம்
ஏன் ஓடி போனாங்க? எதிர்த்து ஓட்டு போடலாம்ல.
ம் ரைட்.